தஞ்சை பெரிய கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இது தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதோடு உலக பாரம்பரிய சின்னமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு பெருவுடையார், பெரியநாயகி, வராகி, நந்தியம்பெருமான், விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நடராஜர், கருவூரார் உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த தஞ்சை பெரிய கோவில் தேரோட்டம் நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்ததாக வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. இடையில் காலப்போக்கில் நின்று போன தேர் திருவிழாவினை மீண்டும் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் நடத்தினர். நாளடைவில் தேரோட்டம் நின்று போய்விட்டது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஓடாமல் இருந்த தேர் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு தொடர்ந்து சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா நடந்து வருகிறது. தஞ்சை பெரிய கோவிலில் நடைபெறும் விழாக்களில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த விழா பதினைந்து நாட்கள் நடைபெறும். அதன்படி கடந்த ஆறாம் தேதி சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகிற இருபதாம் தேதி நடைபெறுகிறது. அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுகிறது. இந்த தேர் தரையிலிருந்து சிம்மாசனம் மட்டம் வரை மூன்று நிலைகளாக பதினாறு ஆறரை அடி உயரம் கொண்டது. இந்த மூன்று நிலைகளிலும் மொத்தம் இருநூற்று முப்பத்து ஓரு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரை சுத்தம் படுத்தும் பணிகள் மும்முரமாக நடந்து வந்தன. தொடர்ந்து தேரோட்டத்தையொட்டி தேர் அலங்கரிப்பதற்கான பந்தக்கால் முகூர்த்தம் இன்று நடந்தது. இதனையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பந்தக்காலுக்கு மஞ்சள், பால், திரவிய பொடி, பன்னீர் உட்பட பல அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து மாலை அணிவிக்கப்பட்டு பந்தக்கால் ஊன்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சார், மறைக்காம மறைக்காம மேடத்தை மறைக்காம.